இன்றைக்கு என்னவென்று சொன்னால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஊசி அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களோட மண்ணில் இல்லை அவருக்கான அலுவலகமோ அல்லது அவருக்கான ஒரு முகவரியோ சாவகச்சேரியிலேயோ தென்மராட்சியிலேயோ இல்லை அவர் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள் அவர் இன்றைக்கு எங்கேயோ வாகனத்திலே பொழுது லைவ் போடுவார் அல்லது இரவிலே ஏதாவது ஒரு படத்தை போட்டு விட்டு விடிய அழிஞ்சு போட்டு இருப்பார் அப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொருவர் தான் யாழ்ப்பாணம் இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படியானவர்களைத்தான் எங்களுடைய மக்கள் கடந்த தேர்தலிலே தெரிவு செய்தார்கள் அதனுடைய பலாவரணை இந்த மக்கள் அனுபவிக்கின்றார்கள் அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் சாவகச்சேரி நகரசபையினுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் சார்பில் இங்கே வந்துள்ளோம் பெண் வேட்பாளர்கள் சார்பிலே திருமதி ராதிகா அவர்களும் நானும் இன்றைக்கு ஊடகவியாளர் சந்திப்புக்காக இங்கே வந்துள்ளோம் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வேட்பு மனுக்கள் மனு கையளிக்கின்ற நாளிலே இறுதி நாளிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு அதன் பிற்பாடு நீதிமன்றத்தினூடாக நீதிமன்ற படிகள் ஏறி பல்வேறு போராட்டத்துக்கு பின்னர் நீதிமன்றம் எங்களுடைய வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டதன் பின்னர் தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருந்தோம் உண்மையில் எங்களுடைய வேட்பாளர்கள் மக்கள் மத்தியிலே செல்வதற்கான கால அவகாசங்கள் குறைவாக இருந்தது ஆனாலும் அது எங்களுடைய பிரச்சார பணிகளை பாதிக்கவில்லை ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலங்களில் மக்களோடே நின்று வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சமூக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களை தான் நாங்கள் இந்த தேர்தல் காலத்திலே நிறுத்தி இருக்கின்றோம் உண்மையிலேயே ஏனைய கட்சிகள் நிறுத்தியுள்ள வேட்பாளர்களை வேட்பாளர்களை போலல்லாமல் எங்களுடைய வேட்பாளர்கள் மக்களோடு மக்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் பதவி இல்லாத காலத்திலும் கூட அரசியலுக்கு வருவோம் என்று எண்ணாத காலத்திலும் கூட அவர்கள் மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை இருக்கு என்று சொல்லி அவதானிக்கக்கூடியவர்களை தான் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி தான் நாங்கள் வேட்பாளராக நி நிறுத்தியுள்ளோம் உதாரணமாக அருகில் இருக்கக்கூடிய வேட்பாளர் ராதிகாக்கா கூட நாங்கள் அவரை தெரிவு செய்தது கூட ஒரு போராட்டத்தில் தான் வைத்தியசாலையினுடைய ஒரு சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய போராட்டம் நடைபெற்றதை தமிழ் மக்கள் அனைவரும் உலகமே அறியும் அந்த போராட்டத்தில் எங்களோடு கூட நின்று நாங்கள் போராடுகின்ற பொழுது உண்மையிலே சொல்லப்போனால் நாங்கள் வீதியோரமாக நின்று போராடி கொண்டிருந்தோம் இந்த இப்படி நின்று போராடினால் எங்களுடைய போராட்டத்துக்கான வலு பெறாது கிஷோர் நீ வீதியை மாதிரி நாங்கள் பெண்களெல்லாம் முன்னுக்கு வாரோம் என்று சொன்னவா தான் எங்களோட ராதியாக்கா அப்படி இப்படியான ஒரு துணிச்சல் உள்ள ஒரு போராட்ட குணமுள்ள எந்த பிரச்சனை என்றாலும் முன்னுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர்களைத்தான் நாங்கள் இந்த களத்திலே நிறுத்தினோம் போல இவரை போல எங்களோடு நிற்கின்ற பதினொரு வட்டாரங்களும் வட்டாரங்களிலும் போட்டியிடுகின்ற ஒவ்வொரு வேட்பாளர்களும் கடந்த காலங்களிலே மக்களுக்கான தேவைகள் மக்களுக்கான போராட்டங்கள் குறிப்பாக நகரசபை கடை தொகுதிகளை எந்த கேள்வி விலைமனுக்கூரல் குத்தகைக்கு வழங்குவதற்கான கேள்விக்குரல் பயிரங்க கேள்வி கூறப்பட்டிருந்த பொழுது இந்த நாட்டிலே உள்ள எவரும் வந்து அந்த கடைகளுக்கான கேள்விக்குறளை போடலாம் முன்வைக்கலாம் என்ற ஒரு சட்டத்திலே அந்த கேள்விக்குறள் பட்டிருந்தது அதற்கு எதிராக அதனால் நகரசபை வர்த்தகர்கள் அல்லது ந நகரத்தில் உள்ள குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருந்தது அதற்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்கள் நாங்கள் தேர்தலுக்கு முன்னரே இன்றைக்கு வேட்பாளராக நிற்பவர்கள் பலர் அன்றைக்கு எங்களோடு அந்த போராட்ட களங்களில் நின்றவர்களைத்தான் நாங்கள் வேட்பாளர்களாக நிறுத்தியுள்ளோம் ஆகவே எமது மக்களுக்கு எங்களுடைய வேட்பாளர்களுடைய முகங்கள் தெரியும் யார் யார் இந்த தேர்தல் காலத்திலே நிற்கிறார்கள் என்ற முகங்கள் தெரியும் எனவே அனைத்து மக்களும் குறிப்பாக சாவகச்சேரி நகர சபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம் ஏனென்று சொன்னால் ஏனைய கட்சிகளிலே நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் கடந்த காலங்களிலே பல பல கட்சிகளில் இதற்கு முன்னர் போட்டியிட்ட வேறொரு கட்சியிலே போட்டியிருந்திருப்பார்கள் அதற்கு முன்னர் இன்னொரு கட்சியிலே போட்டியிருந்திருப்பார்கள் அப்படி பல்வேறு கட்சிகளிலே போட்டியிட்டு தங்களுக்கான பதவிகள் கிடைக்கப்பெறாமையினால் மக்கள் அவர்களை நிராகரித்தமினால் இன்றைக்கு வேறு வேறு கட்சிகளில் அவர்கள் போட்டியிடக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது அதனையும் விட மக்களோடு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத வேட்பாளர்கள்தான் எங்களுடைய தேர்தல் களங்களிலே காணக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே எங்களுடைய நகரசபை எல்லைக்குள் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அனைவரும் இவர்களைப் போல குறிப்பாக பெண்கள் தேர்தல் களத்துக்கு வருவது குறைவு அதில் கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும் சாவகச்சேரி நகரசபை தவிசாளராக இருந்த ஒரு பெண் அவர் தேர்தலிலே நேரடி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அல்ல வீதாசாரத்தினூடாகத்தான் வந்தவர்கள் குறிப்பாக அனைத்து சபைகளிலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண் உறுப்பினர்கள் தேர்தல்களிலே வெற்றி பெறாமல் அல்லது போட்டியிடாமல் அந்த இருபத்தைந்து வீதம் பெண்கள் கட்டாயம் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தினால் வீதாசாரத்தினூடாக வந்தவர்களாக இருப்பார்கள் ஆனால் இந்த முறை நாங்கள் எங்களுடைய நகரசபை தேர்தல் களத்திலே நாலு பெண் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கின்றோம் நான்கு பேரும் அங்கே அந்த தேர்தல் காலத்திலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தேர்தலிலே நேரடியாக போட்டியிடுகின்ற பெண் வேட்பாளர்களுக்கு எங்களுடைய கட்சியினுடைய பெண் வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களையும் வெற்றி பெறச் செய்து எங்களுடைய நகர சபையிலே ஒரு நேர்மையான ஆட்சியை மக்களுக்கான ஒரு சிறந்த சேவையை வழங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த வழியிலே தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்

நாங்கள் அண்மையிலும் கூட அறிந்தோம் இந்த வடக்குக்கு வ வருகிற இந்த ஜனாதிபதி கூட இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு வடக்குக்கு வந்து யாழ்ப்பாணம் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது குறிப்பாக அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த அமைச்சர் ஒருவர் கூட சாவகச்சேரி நகரசபை மைதானத்தை பார்த்து அதை புனரமைப்பதாக அங்கிருந்த மக்களோடு கலந்துரையாடி விட்டு சென்றதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது உண்மையில் என்னவென்று சொன்னால் தேசிய கட்சிகளால் இந்த இவ்வளவு காலமும் செய்ய முடியாத ஒன்றை அவர்கள் இனி செய்ய போவதல்ல உண்மையிலேயே நகர சபையினுடைய செயற்பாடு என்பது எங்களுடைய நகரினுடைய வருமானம் எங்களுடைய வரியிறுப்பாளர்களுடைய தான் நாங்கள் அந்த பணியை ஆற்றுகின்றோம் மத்திய அரசின் இருந்து விசேடமான சில ஒதுக்கீடுகள் அல்லது உள்ளூராட்சி அமைச்சினுடாக சில நிதிகள் தான் எங்களுக்கு வழங்கப்படும் ஆனால் அனைத்து கிட்டத்தட்ட அறுபது வீதக்கும் மேல மேலதிகமான நிதி எங்களுடைய நகருடைய வருமானத்திலே செய்யப்படுகின்றது ஆகவே தேசிய கட்சிகளுக்கு மக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கின்றார்கள் தேசிய கட்சிக்கு வாக்களித்து நடக்கப் போவது எதுவும் இல்லை என்று சொல்லி அதையும் விட ஒரு சிரிப்பான விடயம் என்னவென்று சொன்னால் தேசிய கட்சிகளுடைய வேட்பாளராக நிற்கக்கூடியவர்கள் கடந்த காலங்களிலே பல மஹிந்த ராஜபக்சனுடைய காலத்தில் கூட பல தேசிய கட்சிகள் இங்கே போட்டிக்கிட்டன அவர்களோடு சில ஒரு ஆளுமையான வேட்பாளர்கள் நின்றிருப்பார்கள் ஆனால் இன்றைக்கு கேவலம் என்னவென்று சொன்னால் எங்களுடைய வேட்பாளர்கள் அதை மக்கள் சிந்திக்க வேண்டும் தேசிய கட்சி குறிப்பாக ஜேஏபியினுடைய வேட்பாளர்கள் ஒரு ஆளுமையற்றவர்களாக மக்களோடு முகம் கொடுத்து பேச முடியாதலாக நிற்கின்றார்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய யாழ்ப்பாணத்தினுடைய ஜேஇபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தால் எங்களுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் என்னுடைய நிலை எவ்வாறு இருப்பேன் என்பதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுவதல்ல இங்கே அவர்கள் பேசும் பேசும்பொழுது அல்லது தேர்தல் பிரச்சாரங்களில் பேசும்பொழுது அவர்கள் தான் சிறு பிள்ளைகள் கூட மிகவும் சாதாரணமாக அழகாக கூட பேசக்கூடிய நிலைமை இருக்கின்றது இந்த நாட்டிலே எங்களுடைய கிராமத்திலே என்ன தேவை இருக்கின்றது என்ன வேலை திட்டம் செய்ய வேண்டும் என்பதை அறியாதவராக அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அப்படியான கேலிக்குரியவர்களாக நாங்கள் அவர்களை தனிப்பட கேலி செய்யவில்லை அப்படி ஒரு விசித்திரமானவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள் ஆகவே அதிலிருந்து தெரிந்திருக்கும் ஒரு பாராளுமன்ற தேர்தலிலே தகுதியான ஆக்களை வேட்பாளர்களை நிறுத்த தகுதி இல்லாத கட்சி தான் இந்த ஜேவிபி ஆகவே அவர்கள் இந்த உள்ளூராட்சி சபைகளிலே இப்படியான வேட்பாளர்களை நிறுத்தி இருப்பார்கள் என்பதை நாங்கள் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது தேவையில்லை பலருக்கு தெரிந்திருக்காது இப்போ நாங்கள் விடுவிடாக பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்ற பொழுது மக்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால் அவன் எம்பிபியில் ஜேவிபியில் கேட்குறான் சொந்தக்காரன் சொல்லி ஆனால் பல பேர் எங்களுக்கு நேரடியாகவே சொல்லினா அது சிங்கள கட்சியில் கேட்குறபடியாக வழியாக நாங்களும் அவளுக்கு வாக்களிக்க மாட்டோமெண்ட்டு உண்மையாக எங்கள்ட வட்டாரத்திலலாம் நிறைய பேர் போட்டிடு என்பிபியில் பக்கத்தில் ரோட்டில் போறவனை பார்த்து சிரித்து கதைச்சு இல்லாட்டி அவளுக்கு ஒரு செத்த வேண்டாம் போகிற ஆக்கள் கூட அங்கே இல்லை சா தேவை ஒரு வம்பளக்கிற ஆக்கலை தான் இந்த ஏபி இன்றைக்கு வேட்பாளராக நிறு நிறுத்தியிருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் தொடர்பாக இந்த மக்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும் எவ்வாறான வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் மட்டும்தான் சிறப்பான மக்கள் பணியாற்றக்கூடிய ஆளுமையுள்ள ஒரு பொதுமக்களோடு அளவலாவக்கூடிய பேச்சு திறன் மிக்க ஒரு ஒரு விடயத்தை ஒரு ஒரு இடத்துக்கு செல்கின்றோம் அங்கே மக்கள் தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக சொல்லுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்கின்றோமோ இல்லையோ அந்த மக்களை கையாளக்கூடிய ஆளுமை மிக்கவர்களை தான் நாங்கள் எங்களுடைய வேட்பாளராக நிறுத்தியிருந்தோம் ஆகவே இந்த தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் தமிழ் தேசிய பிறப்பிலே போட்டியிடுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்க சின்னத்துக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாழ்ப்பாணத்தார் யாழ்ப்பாணத்தார் என்ற ஒரு பெருமையாக சொல்கிறது யாழ்ப்பாணத்தார் படிப்பறி உள்ள ஆக்கள் ஒரு கல்வி யாழ்ப்பாண சமூகம் என்றது ஒரு கல்வி சமூகம் என்ற ஒரு பொதுவான நிலைப்பாடு இலங்கையில் மட்டுமல்ல உலகளவிலேயே இருக்குது இந்தியாவில் கூட அந்த நீங்கள் ஊடகங்களில் பார்த்தால் தெரியும் அவர்கள் பேசும்பொழுது சொல்வார்கள் யாழ்ப்பாணம் என்று சொன்னால் கல்வி அறிவுடையவர்கள் படித்தவர்கள் என்று சொல்லி ஒரு பொதுவான நிலைப்பாடு இருக்கின்றது உண்மையும் அதுதான் எங்களுடைய மக்கள் நாங்கள் விடுகளுக்கு வாக்களிக்க சொல்லி பிரச்சார போன்ற பொழுது தம்பி நாங்கள் நாங்கள் எங்களுக்கு தெரியும் நாங்கள் யாருக்கு வாக்களிக்கணும் என்று சொல்லி நாங்கள் விளக்கங்களை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் எங்களுக்கு திருப்பி சொல்லுவோம் நாங்கள் படித்து நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும் அவர் எங்களை வாப்படுக்க வேண்டாம் என்று சொல்லியும் எங்களோட மக்கள் சொல்லுவார்கள் ஆனால் இப்ப நிலைமை என்னன்னு சொன்னால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுக்கூடிய நிலைமையை பார்த்தால் எங்களோட யாழ்ப்பாணத்தனுடைய கல்வி தகுதி அங்கே இருக்கின்ற ஒரு வெக்கக்கேடான ஒரு கேள்விக்குறி இருக்குது இன்றைக்கு அதில் ஒரு ஒரு பைத்தியம் இந்த எங்களோட யாழ்ப்பாணம் எம்பியாக இருக்குது இன்னும் ஆள் கோமாளி அவர் சொல்கிறார் ஏழாலை தான் யாழ்ப்பாணம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு சொல்லக்கூடிய ஒரு சிரிப்பான விஷயம் இருக்குது அதை விட ஒரு ஆள் அவர் இருக்கிறாரோ இல்லையோன்னு தெரியாது அவர் பேசுகிறதே இல்லை அப்போ அதை விட நாங்கள் யாழ்ப்பாணத்தார் நாங்கள்லாம் இந்த எந்த பதவியிலேயே நாங்கள் இருக்கணும் என்று சொல்கிற நாங்கள் இன்றைக்கு இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறவர் கூட யாழ்ப்பாணத்தை சாராதவர் அதிலும் குறிப்பாக மலையகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய இல்லை எங்களோட மக்கள் தான் பொதுவாக சொல்லப்போனால் அந்த கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள் யாழ்ப்பாணத்தார் தான் கொஞ்சம் கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலப்பாடு இருக்குது பிரதேசவாதம் பார்க்கக்கூடியவர்கள் என்ற ஒரு பேசுபொருள் இருக்குது ஆனால் இன்றைக்கு வெக்கக்கேடு நீங்கள் என்னென்னு சொன்னால் உங்களோட எங்களோட யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு இந்த மண்ணை சேர்ந்தவரோ இந்த மண்ணுக்கு சம்மந்தப்பட்டவரோ யாழ்ப்பாணத்துக்கான எந்த விதமான சம்பந்தப்பட்டவரோ இல்லை அவர் என்ன கதைக்கிறாருன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குதில்லை அவர்கிட்ட பாசை நாங்கள் இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் அந்த அவர் குறிகட்டுவான் ஜெட்டியை வந்து சொல்லக்கூடாது குறிகட்டுவான் ஜெட்டியை வந்து அவர் ஜட்டியன்னு சொல்கிறார் ஆகவே அப்போ அவருடைய பேச்சு வழக்கு எங்களுக்கு யாழ்ப்பாணத்தை அறுக்கு ஒத்துக்கொள்ளாது யாழ்ப்பாணத்துக்கண்டு ஒரு நாகரிகம் இருக்குது யாழ்ப்பாணத்துக்கண்டு ஒரு பேச்சு வழக்கு இருக்குது நாங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் யாழ்ப்பாணத்தான் வந்துட்டான்னு சொல்லி எங்களோட பேச்சு மொழியிலேயே எங்களோட இடத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது ஆனால் இன்றைக்கு அவர் என்ன பேசுகின்றார் என்று சொல்லி எங்களால் விளங்கி கொள்ளக்கூடிய முடியாமல் இருக்குது அந்த நாங்கள் பார்ப்போம் அவரை என்னென்னு சொன்னால் அந்த சமயத்தை அந்த குறிப்பாக அந்த சமயத்தை பரப்புபவர்கள் போதையர்கள் பேசிக்கொள்வார்கள் அதே போல அதையும் விட ஒரு வித்தியாசமாக அவர் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இதற்கு பிறகும் இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு மக்கள் பிரதிநிதிகள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து இந்த மண்ணையும் எங்களுடைய மக்களையும் வெக்க வெட்க கேடுக்க உள்ளாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே இதற்கு பிறகும் எங்களுடைய மக்கள் தேசிய கட்சிக்கு தான் ஆதரவளிக்க வேண்டும் அல்லது மாற்றம் என்று சொல்லி ஒரு தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய மக்களுடைய விதியை நாங்கள் எங்கு சென்று நோவதென்று எங்களுக்கே தெரியாது ஆகவே நாங்கள் தயவாக கேட்கின்றோம் எங்களுடைய மக்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து யாழ் மாவட்டத்திலேயே போட்டியிருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சங்க சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன் மாற்றம் வந்து இம்முறை தேர்தலும் எப்படி இருக்க போகுது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சிகளுடைய ஒற்றுமை இல்லாமல் ஒரு காரணம் மற்றது புதிதாக மக்கள் புதிதாக வாரவர்களுக்கு வாக்களித்து பார்ப்போம் ஏதாவது ஒன்றை செய்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் மக்கள் வாக்களித்திருப்பார்கள் ஆனால் இன்றைக்கு என்னவென்று சொன்னால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஊசி அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களோட மண்ணில இல்லை இந்த அவருக்கான அலுவலகமோ அல்லது அவருக்கான ஒரு முகவரியோ சாவகச்சேரியிலையோ தென்மராட்சியிலேயே இல்லை அவர் எங்கே இருக்கிறார் சொல்லி யாருக்குமே தெரியாது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்க ஆனால் அப்படியானவர்களை தான் எங்களுடைய மக்கள் கடந்த காலங்களில் தெரிவு செய்திருந்தார்கள் அதற்கும் எங்களுடைய ஒரு எங்கள் மீதான ஒரு அதிருப்தி நாங்கள் பிரிந்து பிரிந்து பல்வேறு கட்சிகளாக நிற்கின்றோம் என்ற ஒரு ஆதங்கத்தில் மக்கள் புதிதாக வருகின்றவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் அவர் இன்றைக்கு எங்கேயோ வாகனத்திலே போகும் பொழுது லைவ் போடுவார் அல்லது இரவிலே ஏதாவது ஒரு படத்தை போட்டு விட்டு விடிய அழித்து போட்டு இருப்பார் அப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொருவர் தான் ஜாழ்ப்பாணம் இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொருதர் இருக்கிறாரோ இல்லையோன்னு தெரியாமல் ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒரு விஷயத்தை சேவ் பண்ணி போட்டு ஆடி வாங்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொருதர் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வாய மூடி எங்கேயா கூட்டத்தில் சிரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொரு ஆள் எங்கள் மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இங்கே வந்து கொண்டு இந்த மண்ணை நாங்கள் இந்த வடக்கு கிழக்க நாங்கள் வளர்ச்சி பிடிப்போம் தலைவர் பிறந்த மண்ணை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படியானவர்களை தான் எங்களுடைய மக்கள் கடந்த தேர்தலிலே தெரிவு செய்தார்கள் அதனுடைய பலாவரணையை இந்த மக்கள் அனுபவிக்கின்றார்கள் எந்த விதமான ஒரு அபிவிருத்தியோ அல்லது எந்த விதமான ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களையோ அவர்கள் செய்வதல்ல நடைமுறை சாத்தியத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்களைத்தான் அவர்கள் கலைத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே தான் நாங்கள் தெரிவு செய்து விட்டோம் ஒரு புலையை நாங்கள் செய்து விட்டோம் என்று சொல்லி எங்களுடைய சாகச்சேரி மக்களை நாங்கள் வீடு வீடாக செல்கின்ற பொழுது அந்த மக்கள் சொல்லுகின்றார்கள் நாங்கள் கடந்த தேர்தலிலே ஒரு புள்ளையை விட்டுட்டோம் இந்த முறை நாங்கள் ஒற்றுமையாக அனுப்போம் இந்த மக்களுக்காக எந்த நேரமும் என்ன பிரச்சினின்றாலும் வந்து முன்னுக்கு நிற்கிற உங்களோட நாங்கள் தோல் கொடுப்போம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் சொல்லுகின்றார்கள் ஆகவே கடந்த தேர்தலிலே மக்கள் விட்ட தவறை கடந்த தேர்தலில் எங்களுடைய தமிழ் மக்கள் குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள் விட்ட தவறை நிவர்த்தி செய்வதற்கான நாள்தான் தான் எதிர்வரும் ஆறாம் திகதி ஆகவே மக்கள் சரியாக தீர்மானித்து ஒற்றுமையாக நிற்கக்கூடிய எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களிப்பார்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அன்பாக முன்வைக்கின்றேன் கடந்த கால தேர்தல்களில் மாற்றம் என்ற ஒரு முகமூடியோடு வந்த இந்த கூடிய மக்கள் வாக்களித்து ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள் குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை சுவீகரிக்க போவதாக வர்த்தகமானி வெளியிட்டுள்ளது அதை கூட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள் ஏழாலையில் தான் யாழ்ப்பாணம் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார் முகநூலிலே நேரலையிலே வந்து கதைத்துவிட்டு போகக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார் மக்களை நேரிலே அவர் சந்திப்பதில்லை அதேபோல போல எந்த நேரமும் வாயை மூடிக்கொண்டு எந்த விடயங்களை பேச முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார் எட்டிக்கும் எட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார் ஆகவே இவ்வாறான மக்களைத்தான் இவ்வாறான உறுப்பினர்களைத்தான் எங்களுடைய மக்கள் கடந்த காலத்திலே தேர்தலூடாக தெரிவு செய்திருக்கின்றார்கள் ஆகவே இனி வருகின்ற இந்த தேர்தலிலே எதிர் நடக்கவிருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுடைய மக்கள் இந்த மாற்றத்துக்கு வாக்களித்து ஏமாற்றம் அடைந்ததை நினைத்து ஆறாம் திகதி நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் அவ்வாறு சிந்தித்து வாக்களிக்க விட்டால் எங்களுடைய மக்கள் திரும்ப திரும்ப ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது ஆகவே அனைவரும் எங்களுடைய தமிழ் தேசிய க கட்சிகளிலே போட்டியிடுகின்ற குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதையும் இந்த வகையிலே கூறிக்கொள்கின்றேன்